Bogar naturecure channel பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் முடக்குவாதம். இந்த முடக்குவாதம் வந்துட்டு ஏன் வருது, அதை வராமல் வந்து எப்படி எளிய முறையில் தடுத்துக்கலாம், வந்துட்டாலும் எப்படி வந்து எளிய முறையில் நம்ம காத்துக்க முடியும், அதையும் தாண்டி பெரிய அளவில் வந்து ஆண்டு கணக்கில் இருக்கும்பொழுது அதற்கு பாரம்பரிய மருத்துவத்தை எப்படி நம்முடைய மருத்துவ மையத்தில் தர்றோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முடக்குவாதம் அப்படின்றது வந்து அதிகமான கவலையினால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இது வந்து உடல் நோய் அப்படின்றத விடவும் இது வந்து மனநோய் அப்படின்றது தான் வந்து சரியாக பொருத்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கும் ரொம்பவும் கஷ்டப்பட்டு வந்து தனக்காக எப்பவுமே கஷ்டப்படுறதில்ல, மற்றவங்களை நினச்சி தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மற்றவங்க அப்படி இருக்காங்க, உறவுக்காரவங்க அப்படி இருக்காங்க, குடும்பத்தில் இருக்கவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மித்தவங்களுடைய கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக எடுத்துக்கிட்டு நோயாளி ஆயிடுது. அதுதான் மிகப்பெரிய ஒரு தவறான ஒன்று. அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நாம் எதுவும் மாற்றிட முடியாது. நம்முடைய வாழ்க்கையை மட்டும் நாம் வாழ்றதுக்கு முயற்சி பண்ணோம் அப்படின்னாக்க இந்த முடக்குவாதம் அப்படின்ற பிரச்சனை வராது. இப்போ சமீபத்தில் கூட நம்மக்கிட்ட மலேசியாவிலேருந்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு 5-6 ஆண்டுகளாக வந்து முடக்குவாதம். அவங்களுக்கு முடக்குவாதம் அப்படின்றது வந்து வந்ததுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தைகளினால வந்துட்டு இவங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா தன்னுடைய குழந்தைகள் வந்து ஒரு குழந்தை மட்டும் ஒரு பாதிப்புனால இருக்காங்க. அந்த பாதிப்பை வந்து தன்னுடைய பாதிப்பாக எடுத்துக்கிட்டதுனால அவங்களுக்கும் வந்து வந்திருக்கு.
வணக்கம்மா.
ஓ வணக்கம்மா.
அம்மா உங்கள் பேர் சொல்லுங்கம்மா. எங்கேருந்து வந்து?
என் பேர் வந்து ஜரீனா. நான் மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து இப்போ கடந்த 4 மாதமாக கைகள் ரெண்டும் இரவில் வீங்கிக்கிச்சு. அப்போ நான் ஆஸ்பத்திரியில் ரத்தம் எடுத்து சோதித்து பார்த்ததில் வந்து அது வெறும் சரவாங்கின்னு உறுதி செஞ்சாங்க. உறுதி செஞ்சிட்டு இருக்கும்போது அப்புறம் நான் இந்த இடத்த கேள்விப்பட்டு யூடியூப் மூலமாகவே கேள்விப்பட்டு இங்கே வரணும். அப்போ வந்து அந்தனி சார் சொன்னார், அங்கே வந்தால் ஒரு 10 நாள் தான் நீங்கள் வந்து நான் குணப்படுத்தி தந்துடுவேன்னு சொன்னார். அந்த நம்பிக்கை ஒன்று, இறை நம்பிக்கையோடு அந்த நம்பிக்கையில் இந்த இடத்துக்கு வந்தேன்.
உங்களுக்கு இப்போ எப்படிம்மா இருக்குது?
அவர் சொன்ன மாதிரி அவர் ஆன்மீகவாதின்னு எனக்கு தெரியல, இல்லை அவர் அனுபவவாதின்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து எந்த ரிப்போர்ட்டுமே அவர் பார்க்கல.
ஆனால் வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா ஆனால் நம்மளுக்கும் உடம்புல கொஞ்சம் பலம் இருந்தால் தான் அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை நம்மளால் ஏற்றுக்க முடியும். ஏன்னா ஒன்று பாத சிகிச்சை, அப்புறம் ஒத்தடம், தனிப்பட்ட முறையில் டாக்டர் வேறு ஒரு என்ன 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 தடவல் செய்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நமக்கு கொஞ்சம் பலம் வேணும், இல்லாட்டி கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். இதை செஞ்ச பிறகு எனக்கு இதெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் இங்கே உள்ள சக ஊழியர்கள்னு அவங்களும் ரொம்ப அன்பாக அவங்களோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டு நமக்கு கால் உருவுறதுலேருந்து ஒத்தடம் வைக்கிறதுலேருந்து எல்லாம் நம்மளை அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் எனக்கு ஒரு 5 நாளுக்கு பிறகு என்னோட காலையில் எழுந்துச்சா என்னால் அந்த கையினால் ஒன்றுமே செய்ய முடியாமல் இருந்தது. 5 நாளுக்கு பிறகு நானே என்னோட உடையை சரி செஞ்சுக்க முடியறதுக்கும் என் முடியை சரி செஞ்சு முடியறதுக்கும் எனக்கு கூடுதல் நம்பிக்கை வந்துச்சு. எனக்கு இங்கே வரத்துக்கு இறை நம்பிக்கை ஒன்று, ரெண்டாவது இறை நம்பிக்கை வச்சு வந்ததுனால நான் எப்பயும் இறைவன்ட்டே வேண்டிகிட்டு இருப்பேன். அப்புறம் டாக்டர் ஐயாவும் அவங்களோட ஒத்துழைப்போட நான் 40% குணமாக இருக்கிறதா நான் நம்புகிறேன். இன்னும் 60% அவங்க இன்னும் ஒரு மருந்து 3 மாதம் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இன்ஷா அல்லாஹ் கடவுளோட உதவியோடு நாங்கள் குணமாயிடுவேன். நான் ஃபுட் பற்றி சொன்னாக்க ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒரு சிலதை தவிர மற்றதெல்லாம் அழகிய என்ன சொல்கிறது அழகான சைவ சாப்பாடாக இருந்தது. சுட சுட சமைச்சு, அதுவும் கறி அடுப்பில் சமைச்சு, பாரம்பரிய முறையில் சமைச்சு அன்பாகவே பரிமாறினாங்க. அங்கே உள்ள என்ன அங்கே சமைக்கிற சக ஊழியர்களே எங்களுக்கு பரிமாறி போதுமா போதுமான்ட்டு எதுவும் குறைக்காம நிறையவா வச்சு கொடுத்து இந்த பேஷனை பார்க்க வர விசிட்டர்ஸ்க்கும் சாப்பாடு கொடுத்துட்டு ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்து தான் அனுப்புகிறாங்க. இது ஒரு பொதுநல சேவை கூடுதல் இது. அப்புறம் கூட தங்குறவங்களுக்கு எந்த விதமான சார்ஜும் இல்லாமல், எந்த விதமான காசு கூடுதல் போடாமல் அவங்களுக்கு எங்கே எவ்வளோ சமைக்கிறாங்களோ எல்லாருக்கும் தராங்க. அது ஒன்று. இது உண்மையிலே ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். காலையில் வந்து வயிறு கோசம் போட்டு வயிறை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக இந்த பாத சிகிச்சைலாம் செய்கிறதுக்காக வெறும் கஞ்சி கூழ் கேப்பக்கூழ் அப்படின்னு 2 சாப்பாடு செய்து வைக்கிறாங்க. மத்தியானத்துக்கு நிறைவான வெஜிடபிள் சாப்பாடு, இரவுக்கு வந்து அழகான டிஃபன் செய்கிறாங்க இன்ஷா அல்லாஹ்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. இன்னும் நீங்கள் வந்துட்டு 3 மாதம் மருந்து எடுத்துக்கணும். அந்த மருந்தை சாப்பிடுங்க, கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். உங்களுக்கு அடுத்து டைம் கிடச்சதுன்னா எங்களை பார்க்குறதுக்கு வாங்க, வந்து மருத்துவம் எடுத்துக்கோங்க. அந்த 60%மும் இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா சரியாயிடும்.
ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி.
வணக்கம்.
இப்போ அவங்க நம்மக்கிட்ட வந்து மருத்துவம் வந்துட்டு அதிகபட்சமாக 20 நாள் மருத்துவம் எடுத்துக்கணும்னு சொன்னோம். அவங்க முதல் கட்டமாக நான் ஒரு 10 நாள் மட்டும் எடுத்துகிட்டு திரும்ப வந்து அடுத்து ஒரு இடைவெளி விட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த 10 நாளில் முதல் 5 நாளைக்குள்ளேயே அவங்களுக்கு 40% முன்னேற்றம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த பதிவில் சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடக்குவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு சரி செய்ய முடியாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ இந்த முடக்குவாதம் அப்படின்றது மனதளவுக்கு வந்துட்டு இப்போ வந்து கவுன்சிலிங் சொல்கிறோம் ஆங்கிலத்தில், தமிழில் ஆற்றுப்படுத்துதல். அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து கேட்டு அந்த பிரச்சனைக்கு எந்த தீர்வு கொடுக்கலாம், எது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கள்ட்ட பேசும்பொழுது அவங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். தன்னுடைய பிரச்சனை தானா அப்படின்னு இல்லை மற்றவங்களுடைய பிரச்சனையா அப்படிங்கிறது அந்த ரெண்டு விஷயத்தான் அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியிருக்கு. அந்த ரெண்டு விஷயத்தை புரிய வச்சுட்டு அதுக்குரிய மருத்துவத்தை வந்து புற மருத்துவமாக வந்து 10 நாட்கள் முதல் 20 நாட்கள் வரைக்கும் மருத்துவம் எடுத்துக்கொள்ளும்போது அது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மூட்டுகள்லையும் வந்துட்டு இந்த யூரிக் ஆசிட் வந்து படிய ஆரம்பிச்சிடும், உறைஞ்சு போயிடும். மடக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் வந்து உறைஞ்சு போயிடுது, ஃப்ரோசன் ஆயிடுது. அந்த ஃப்ரோசன் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு இலக்கமான தன்மையை கொடுக்கும்போது தான் அது திரும்ப வந்து பழைய நிலைக்கு வரும். அதை வந்து வீட்டில் இருந்து செஞ்சுக்க முடியாது, அது மருத்துவ மையங்கள் மூலியமாக தான் செய்யணும். அது ஒத்தட முறைகள் இருக்குது, அதே போல் பத்து போடக்கூடிய முறைகள் இருக்குது. இந்த மாதிரிலாம் அதே போல் வந்து நீராவி குளியல் அந்த மாதிரி போடும்போது வந்து இறுக்கமான பகுதிகள் வந்து இலக்கமாகும். இந்த மாதிரிலாம் செய்துட்டு வரும்போது இந்த முடக்குவாதம் அப்படின்ற ஒன்று வந்து முழுமையாக வந்து சரி செஞ்சிட முடியும். நீங்கள் வராமல் காத்துக்கணும் அப்படின்னாக்கா மற்றவங்க மேலே ஏற்படக்கூடிய அதீத கவலை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து உணர ஆரம்பிக்கணும். அதே போல் வந்து வாரத்தில் ஒரு நாள்ல இருந்து 3 நாட்கள் வரைக்கும் பப்பாளி காய் அதை வந்துட்டு ஒரு 200 கிராம் வரைக்கும் எடுத்துட்டு அதை சிறு துண்டுகளாக அதை மேல் தோல் நீக்கிட்டு சிறு துண்டுகளாக வெட்டி போட்டு மஞ்சள், சீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாம் தேவையான அளவு வந்துட்டு ஒவ்வொன்றுலையுமே ஒரு அரை அரை டீக்கரண்டி அளவுக்கு எடுத்துட்டு அதை வந்துட்டு கொதிக்க வச்சு அதை வந்து காலை வெறும் வயிற்றுலையோ அல்லது மாலை நேரங்களில் வெறும் வயிற்றுலையோ வந்து குடிச்சிட்டு வரும்போது வலிகளை வந்து குறைச்சி தரும். தொடக்க காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து இது வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இதை பயன்படுத்தி பார்த்துவிட்டு பதிவிடுங்கள். மேலும் வந்து ஆண்டு கணக்கில் இருக்குது அப்படின்னா மருத்துவம் தான் எடுக்கணும். அதுக்காக நம்முடைய மருத்துவ மையத்திலையும் வந்துட்டு அதுக்காக 10 நாட்கள் முதல் 20 நாட்கள் வரைக்கும் மருத்துவம் கொடுக்குறோம். அதிலே ஒரு பெரிய மாறுதலை வந்து இங்கேயே கொடுத்து தான் அனுப்புவோம். அதிகபட்சமாக உள் மருந்தாக 3 மாதங்களுக்கு அவங்க மருத்துவம் எடுக்க வேண்டியிருக்கும். அந்த 3 மாத காலத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் நிச்சயமாக 100% சிலருக்கு 1000, சிலருக்கு 90% ஆகும். கட்டாயமாக 80% மேலே தான் வந்து நல்லா இருப்பாங்க. அப்போ ரொம்ப மோசமாக இருக்கிறத விட இந்த மாதிரி வந்துட்டு 80%க்கு மேலே நல்லா இருந்தாலே நோயிலிருந்து விடுபட்டுட்டோம் அப்படின்னு அர்த்தம். எனவே இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.